Welcome to our channel. இந்த வீடியோவில் இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட ஆங்கில வார்த்தைகள், அதுக்கான தமிழ் அர்த்தம் பார்ப்போம். ஈவன் தோ இருந்த போதிலும். அப்சல்யூட்லி not முற்றிலும் இல்லை. ஆஸ் சூன் அஸ் விரைவில். பை the time அந்த நேரத்தில். Have faith நம்பியிரு. அன்டில் then அதுவரை. ஆஸ்க் ஹர் அவளிடம் கேள். Don't betray துரோகம் செய்யாத. டியூ டு காரணமாக. Not necessary தேவையில்லை, அப்படி இல்லைன்னா அவசியமில்லை. அடிக்வேட் போதுமான. ஆன்டிசிபேட் எதிர்பார்க்கின்ற. டிடெக்டிவ் துப்பறிவாளர். ஃப்ரஸ்ட்ரேஷன் விரக்தி. எம்போஸ் திணித்தல். டெலிகேட் மென்மையான. ஃபேம் புகழ். ஹிக்கப்ஸ் விக்கல். இல்லுஸ்ட்ரேஷன் விளக்கம். கோ அவே போய்விடு. Who else வேறு யார். ஆஸ் மச் as எவ்வளவு முடியுமோ. இன்ஸ்டெட் ஆஃப் அதற்கு பதிலாக. டெமோக்ரஸி மக்களாட்சி இல்லைன்னா ஜனநாயகம். ஸ்லேவரி அடிமைத்தனம். ப்ரோட்டஸ்ட் எதிர்ப்பு, கண்டனம். யூட்டிலைஸ் பயன்படுத்து. கான்ட்ரடிக்ட் முரண்படு இல்லைன்னா மறுத்து பேசு.